Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் TSK manga Tamil. ஏன்னா இந்த நாளாக வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வைரல் ஃபீவர் கைஸ், அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ ரெடி பண்ணி முடியல, அது கொஞ்சம் மன்னிச்சிருங்க. இனிமேல் தினமும் வீடியோ அப்லோட் ஆகிடுங்க கைஸ். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் கதைக்குள்ள போனோமா. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா அப்பா கிப்ஸ் மாங்க ஒரு செகண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கைஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் கதைக்குள்ள போனால். கடை ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா சிட்டி தான் காமிக்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணுங்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லாமல் மக்கள் எல்லாருமே செத்துனுக்குறாங்க. இதுக்கு ஒரு கவர்மெண்ட்டை வழி சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணுங்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணுகிற இதே டைமில் இன்னொன்று சைடு பார்த்தீங்கன்னா இந்த ரிச் பீப்புள்னு இருப்பாங்களே, அதாவது பொலிட்டிஷியன் பிஸ்னஸ் மேன் இருக்காங்களே, அவங்களாம் பார்த்தீங்கன்னா மக்கள் பற்றி எதுவுமே கவலைப்படாமல் அவங்க பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜாலியாக ட்ரிங்க்ஸ் பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சைடு பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ்னால் இருப்பாங்களே, அதாவது கேங்ஸ்டர்ஸ்னால் இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி போனால் நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு அவங்களோட வேலையை கரெக்டாக பார்த்துனுங்கிறாங்க. இந்த பிக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் இந்த சீன் கண்ணு பண்ணி இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஜூலை 14 நைட் 11:41 சொல்லிட்டு டைம் காமிக்கிறாங்க. இந்த சீனை கட் பண்ணி இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவாக காமிக்கிறாங்க. அவன் ஒரு கம்பெனி விட்டு வெளியே வரான் பாருங்க. இது இல்லை சீக்கிரம் ஆரம்பிக்கணும்னு எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு மேலே பார்க்குறான் பாருங்க. என்னென்னா மேலே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஆறா மாதிரி இருக்குது. இந்த அண்டார்டிக்ல என்ன பார்த்தீங்கன்னா நைட் டைமில் மேலே ஃபுல்லாக ப்ளூ கலர் ஆறா மாதிரி இருக்குங்களா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் ஆளாக இருக்கும். அது மாதிரி இதுவும் இருக்குது. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துனுக்குறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இது இல்லை சீக்கிரத்தில் ஆரம்பிக்கணும்னு எதிர்பார்க்கல, நான் சீக்கிரம் ஏதாச்சும் பண்ணி ஆகணும், இந்த அப்பாக்கிப்ஸ் வேர்ல்டெல்லாம் நான் கண்டிப்பாக சர்வே பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பிளான் போட ஆரம்பிக்கிறான். அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் மாதிரி வருது. நேரம் இது நம்மளுக்கு யாரா ஃபோன் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எடுத்து பார்க்குறான் பாருங்க. அந்த கால் பார்த்தோன்னே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ரேஞ்சு மறுக்கு போகிறான் பாருங்க. என்னன்னா நம்ம ஹீரோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா கால் பண்ணியிருக்கான். நம்ம ஹீரோக்கு இவளை பார்த்தோன்னே செம்ம காண்டாகுது. போன லைஃப்பில் நம்மளை என்னென்ன பண்ண, என்னென்ன டார்ச்சர் பண்ணா, இவளை நம்ம விடக்கூடாது, இவளை கண்டிப்பாக நம்ம மிகப்பெரிய ரிவெஞ்சு கூட்டாகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இருக்கும் செட்டு பிளான் போட ஆரம்பிக்கிறான். சரி ஓகே சென்னைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கால் அட்டன் பண்ணுறான் பாருங்க. ஏ நான் கால் பண்ண ஏன் சீக்கிரம் நீ அட்டன் பண்ண மாட்டேன், நீ ஆளு பிஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டு கேட்குறான். சரி அது வீடு மேலே பாட்டியா ப்ளூ கலர் ஆறா மாதிரி இருக்கா, அது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மைக்குனுங்கிறா பாருங்க. நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹோட்டல் வரைக்கும் வந்திருக்கு, எனக்கு கொஞ்சம் பணம் பத்தாமல் இருக்குது, நீ எனக்கு கொஞ்சம் மணி அனுப்பிச்சி விட்டேன்னா நெக்ஸ்ட் டைமில் நான் உனக்கிட்ட குத்துறேன்னு சொல்லிட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட காசு கறக்கணான்னு பார்த்துனுக்குறான். இவன் ஹோட்டல்லேருந்து பேசுகிறான்னு சொல்கிறான்னு சொல்லி இருந்தான். நான் இவன் எங்கேருந்து பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா பப்புலேருந்து பேசினுக்கிறான். இவளை பற்றி நான் நம்ம ஹீரோக்கு நல்லா தெரியும் இல்லையா, அதனால நான் சொல்கிறேன் நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிங்கன்னா இதுக்கு மேலே என்கிட்ட பேசுகிறேன், நானும் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கால் கட் பண்ணி டெலிட்டே பண்ணிடுறான். இதுக்கு மேலே நான் யாரும் நம்புற மாதிரி இல்லை, இது எனக்கு கிடைச்ச செகண்ட் சான்ஸ், நான் யாருக்கும் வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறான் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த அப்பாக்கிப்ஸ் நடக்கிறதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே, அதாவது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த அப்பாக்லிப்ஸ் நடக்கிறதுக்கு 28 மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரெயின் ட்ராவல் பண்ணி வந்திருப்பான். அதில் 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் -2 டிகிரிக்கு மேலே டிக்ரீஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்புறம் புரிய ஆரம்பிக்கும். இது சாதாரணமாக ஸ்னோ இல்லை, இது பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாகிப்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்புறம் புரிய ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இந்த அப்பாகிப்ஸ் சொல்கிறத சர்வே பண்ணனா அதுக்கு தேவையான முக்கியமான ரெண்டு விஷயம் ஃபுட் அண்ட் எலக்ட்ரிசிட்டி தான். என்கிட்ட ஒன்று 1 மணி நேரம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நான் ஃபுட்டு அண்ட் எலக்ட்ரிசிட்டி சேர்த்து வச்சாகணும். ஆல்ரெடி என்கிட்ட ஃபுட் அண்ட் வாட்டர் கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கானா, அது மட்டும் பத்தாது, ஒன்றும் அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுன்னுக்கிறான். இதே டைமில் ரெண்டு போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா ரவுண்ட்ஸ் வரானுங்க பாருங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு நடுநோத்துலேருந்து யோசிச்சுன்னுக்கிறான். ரெண்டு போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தமே நடுரோத்துலேருந்து என்னப்பா யோசிச்சுன்னுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட கேட்குறாரு பாருங்க. அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சாரி ஆஃபீஸர், நான் சுமார் இங்கே நின்று நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கிட்டு கிளம்புறான் பாருங்க. டே தம்பி நீ அங்கேயே நில்லுப்பா, எங்கே போய் வரோம், நான் செக் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா அவன் கையில் கன்று இருக்கிறான் பாருங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் ராபரி மாதிரி நடந்திருக்கும், அது ஹீரோராக பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. அந்த குண்டு போலீஸ் பக்கத்தில் இன்னொரு போலீஸ் இருக்காரு, அவரை பார்த்தீங்கன்னா அவசர குறுக்க மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவன் பார்த்தீங்கன்னா அவனோட டீம்மேட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறான் பாருங்க. இவன் நான் எதுக்காக நான் அவசர குறுக்குன்னு சொல்கிறேன்னா அது உங்களுக்கு பின்னாடி புரியும் கைஸ். போலீஸ்கார் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லை, நான் நார்மலான ஒரு சிட்டிசன்றான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எவ்வளோ சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன், இருந்தாலும் அவனுக்கு கேட்குற மாதிரி இல்லை. ஹீரோ ஃபோன் எடுத்து பார்க்குறான் பாருங்க. ஃபோனில் பார்த்தீங்கன்னா டைம் 0ன்னு காமிக்குது. இவனுங்கிட்ட ரெண்டு பேரும் பேசின டைமில் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் முடிஞ்சிச்சு போல. இவனுங்கிட்ட பேசின டைம் வேஸ்ட் பண்ணிட்டு எப்படியாச்சும் நான் எங்கிட்ட போய் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா யோசிச்சுங்க டைமில் அவனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அசைற மாதிரி இருக்குது, நீ அசைற இல்லைன்னு ஒன்று ஷூட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறானுங்க. ஒரு போலீஸ்காரன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்குக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி ஆகணும், இன்னொரு பேக் இருக்கே வைடான்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி என் பேக்கில் எதுவுமே இல்லை சார் சொல்லிட்டு அவனோட ஃபோன் பார்த்தீங்கன்னா பேக்குள்ளே வைப்பான் பாருங்க. அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃபோன் வச்சது பார்த்து எது வெப்பன்றே இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா டக்குனு ஷூட் பண்ணிடுவானா. நம்ம ஹீரோக்கு தூக்கி வாரி போட்டு இவனுக்குன்னா எவன்டா கன் லைசன்ஸ் கொடுத்தோன்னு சொல்லிட்டு ஷாக்காகி பார்த்துனுக்குறான். எனக்கு செகண்ட் சான்ஸ் கிடச்சாலும் நான் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஃபீல் பண்ணுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நான் எங்கிட்ட சாவு போகிறேன்னான்னு சொல்லிட்டு ஏச்சுனுக்கிற டைமில் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனால் நீ இது வேஸ்ட் பண்ணுற நிலைமையில இருக்கிற, கவலைப்படுற, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுற ஹியூமன் சொல்லிட்டு ஒரு வாய்ஸும் சொல்லும் பாருங்க. டக்குன்னு நம்ம ஹீரோ கண்ணு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஆகும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ ஒரு பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் எனர்ஜியாக கவர் ஆகிருக்கும். அந்த போலீஸ்காரனும் ஹீரோ ஷூட் பண்ணியிருப்பான்ல, அந்த புல்லட் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஆகும் பாருங்க. நம்ம ஹீரோக்கு ஒன்றும் புரியல, என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்லோவாக நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த புல்லட்டுக்கிட்டேருந்து டஸ்ட் மிஷின் தப்பிச்சதாக இருந்தாலும் அந்த புல்லட் மூலமாக நம்ம ஹீரோ முடி பார்த்தீங்கன்னா அப்படி பொசுங்கி போகுது பாருங்க. அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஷூட் பண்ணுறான். எதுக்காக இவன் அவசர கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னு இப்போ புரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். அவனும் நம்ம ஹீரோ நோக்கி ஷூட் பண்ணுறான் பாருங்க. நம்ம ஹீரோக்கு காண்டாகுது, எவ்வளோ தைரியம் ஷூட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட பவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த போலீஸ்காரர் நம்ம ஹீரோ நோக்கி ஷூட் பண்ணியிருப்பான்ல, அந்த புல்லட் ஒரு கேப் பார்த்தீங்கன்னா கே வீட்டுக்குள்ளே அப்படியே ஃப்ரீஸ் ஆகும் பாருங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வேகமாக பவர் யூஸ் பண்ணி வந்து அடிக்கிறான் பாருங்க. அந்த போலீஸ்காரன் ஒரு வாயில் அடிக்கிறான் பாருங்க. அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறமாக போய் வீடான். அந்த குண்டு போலீஸ் இருக்கால இங்கே தான் இருந்தா எங்கடா போனான்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். டேய் எங்கடா போனேன் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு அந்த குண்டு போலீஸு பார்த்தீங்கன்னா பைண்டிங் நிப்பினா திரும்பி பார்க்குறான் பாருங்க. என்னன்னா அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அச்சாரியில் பார்த்தீங்கன்னா ஏறாகுறமாக போய் விழுந்திருக்கான்.
இந்த ஃபோட்டோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த குண்டு போலீஸ் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறான். ஏய் நீ ஹியூமன் இல்லை, யார் நீ, ஒரு மான்ஸ்டரா, இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கே சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி பார்த்துனுக்குறான். ப்ளீஸ் என்னை விட்டுறேன், நீ என்னை என்னமே பண்ணாரு, ஒரு வேளை நீ என்னை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுன்னா உன்னை ஷூட் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அந்த குண்டு போலீஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை போட்டு மிரட்டுறான் பாருங்க. ரீகட் பண்ணி நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க பாருங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மாசான அந்த வந்துனுக்குறான். நீ என்ன சொன்ன, என்னை ஷூட் பண்ணி கில் பண்ணிடுவியா, உன்னால் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரை போட்டு நம்ம ஹீரோ மிரட்டுறான் பாருங்க. நான் சைலண்டாக இருந்தேன், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிங்க, உன்னை நான் சும்மா ஒரு மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் கிட்ட போகிறான் பாருங்க. அப்படியே கட் பண்ணி சிட்டி தான் காமிக்கிறாங்க. சிட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வானத்தில் ப்ளூ கலர் ஆற மாதிரி காமிக்கிறாங்க. அதாவது இந்த உலகம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் ஆற அப்படியே கவர் ஆகினுக்குது. அப்படியே கட் பண்ணி அந்த குண்டு போலீஸ் தான் காமிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு டீம்மேட்ஸ் கிட்ட எல்லாரும் இந்த லொக்கேஷனுக்கு வாங்க சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுறாரு பாருங்க. நம்ம ஹீரோவும் போனால் போகிற பாய்ச்சி போட்டோம்னு சொல்லி விட்டுருப்பான் போல. ஆல்ரெடி ஒரு போலீஸ்காரர் கில் பண்ணிட்டா இன்னொருத்த கில் பண்ணால் நம்ம ஹீரோ கிட்ட பிரச்சனை. அதை பார்த்தீங்கன்னா ஒரு விட்டு போயிருப்பான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சும்மா போயிருக்க மாட்டான். இவங்ககிட்ட இருக்கிற கன்னு புல்லட்னா பார்த்தீங்கன்னா ஆட்டோ போட்டு போயிருப்பான். ஏன்னா அப்பா கிப்ஸ் வேர்ல்டு அப்போ சர்வே பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா கன் எடுத்து போயிருப்பான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜெட் வேகில் அவன் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறான் பாருங்க. போனோன்னு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு போலீஸ்காரனை கில் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா யோசிச்சுன்னுக்கிறான். என்னால் என்னை சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியல, யாரும் என்னை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாரு. அவர் அந்த போலீஸ்காரனை கில் பண்ணியிருப்பார், அதெல்லாம் யோசிச்சு பார்த்துனுக்குறான். அப்பா கில்ஸ் அப்போ நான் நிறைய மாச்சம் கில் பண்ணியிருக்கேன், ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஹியூமனை கில் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பதறான். அந்த குண்டு போலீஸ்கிட்டேருந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு கன்று எடுத்துன்னு வந்திருப்பாங்க. அந்த கன்று பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணான மணி நின்று அவனே பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுற மாதிரி பார்க்குறான் பாருங்க. அதாவது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனை ஒரு பவர் டெஸ்ட் பண்ணுக்கிறான். அவனால் எவ்வளோ ஸ்பீடாக போக முடியுதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஷூட் பண்ணுவான் பாருங்க. டக்குன்னு அவன் ஒரு பவர் யூஸ் பண்ணிக்கின்னு வேகமாக அந்த புல்லட்டுக்கு முன்னாடி, அதாவது அந்த ஷூட் பண்ண புல்லட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் போய் நிற்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த புல்லட் பார்த்தீங்கன்னா வெறும் கையால் பிடிப்பான் பாருங்க. நம்ம ஹீரோக்கும் ஷாக் ஆகுது, என்னடா இதுன்னு. ஒரு புல்லட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வெறும் கையால் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த புல்லட் பிடிச்சதுனால நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்க்ராட்ச் இல்லைன்னு எந்த காயமே பார்த்தீங்கன்னா ஏற்படல, நார்மலாக பிடிச்சிருக்கான். இது என்னால் நம்ப முடியல, நான் இந்த புல்லட் ஒரு வெறும் கையால் பிடிச்சிருக்கான், எனக்கு ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட ஏற்படலையே சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஷாக்காகி பார்த்துனுக்குறான். அது மட்டும் இல்லை, என்னோட ஸ்பீட் அது ஒரு ரொம்ப இன்க்ரெடிபிளாக இருக்குது. சொல்லப்போனால் ஒரு ஜெட்டு வேகத்தில் என்னால் போக முடியுது, அந்த புல்லட் என்னால் ஸ்லோவாக பார்க்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இந்த மாதிரி மூவிலேயும் அனிமேலராக இந்த மாதிரி பவர்ஸ்னால் கிடைக்கும், ஆனால் எனக்கு நிஜத்தில் கிடச்சிருக்கு, நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வில்லத்தனமாக சிரிக்கிறான் பாருங்க. எனக்கு இது கிடைச்ச செகண்ட் சான்ஸ், நான் வீணாக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறான்.